ஸ்ரீ குருப்யோ நமஹ. எனது குலதெய்வங்களான ஸ்ரீ முத்துக்காளியம்மன், குண்டத்துக்காளியம்மனை மனதால் தியானித்து, என் அப்பன் முருகனின் பாதம் பணிந்து, எனது தாய் தந்தை மற்றும் என் குருநாதரின் பாதார விந்தங்களை வணங்கி ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். நான் அஸ்ட்ரோ முத்து ரம்மா பாலாஜி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த காணொளி வந்து சனியுடைய வக்ர நிவர்த்தி, குருவுடைய வக்ர பெயர்ச்சி, இது ரெண்டையும் உள்ளடக்கியது. சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார் என்னைக்குன்னா பதினாலாம் தேதி நவம்பர் பதினான்கு. அதே போல் குரு பகவான் வந்து வக்ர பெயர்ச்சி ஆயிருக்கார், வக்ரத்தில் மூவ் பண்ணிகிட்டு இருக்கார். எப்போ வரைக்கும்னா பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும். அப்போ இந்த இடைப்பட்ட காலத்திற்கு உண்டான ராசி பலன் தான் இது. இதை நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னு கேட்டால், இந்த இடைப்பட்ட நாட்களில் கிட்டத்தட்ட இந்த நவம்பர் முடிஞ்சு டிசம்பர், ஜனவரி, அப்புறம் பிப்ரவரி, ஒரு எண்பது நாட்களுக்கு மேலாக தொண்ணூறு நாள்னு கணக்கு வச்சுப்போம். இந்த தொண்ணூறு நாட்களில் பல கிரகங்களுடைய வக்ரம், வக்ர நிவர்த்தி, இந்த மாதிரியான ஒரு அடுத்தடுத்த ராசிகளுக்கு பெயர்ந்து போகிறதுங்கிற நிறைய நிகழ்வுகள் இருக்குது. இதை ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது மாத பலன் அப்படின்னு நம்ம எடுத்தால் கூட நமக்கு வந்து இது கன்சாலிடேட்டடாக நம்ம பார்க்குறப்போ சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியும் வக்ரமாகிறது மட்டுமே ரொம்ப ஒரு பெரிய இம்பேக்டை நம்மளோட வாழ்க்கையில் கொடுக்கும். இப்போ வந்து இப்போ சனி பகவான் வந்து எந்தெந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப பாதகமான இடங்கள்ல இருக்காரோ, ரொம்ப சாதகமற்ற நிலையில் இருக்காரோ, அவங்களுக்கெல்லாம் அதே பலன் நீடிச்சுட்டே இருக்குமா அப்படின்னு பார்த்தா அப்படி இருக்காது. ஏன்னா அவர் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி இருக்குது, மீனராசிக்கு மாறுவார். அவர் வந்து ஒரு ஒரு நட்சத்திரமாக பூரட்டாதியுடைய பாதங்களை கடந்து அதோடைய கடைசி பாதத்துக்கு உள்ளே நுழையும் போது தான் மீனராசிக்குள்ளே போவார். பூரட்டாதி நாலுக்குள்ளே போகும்போது தான். அப்போது அந்த பூரட்டாதியோடைய பாதங்களை கடந்து அவர் அங்கே போகும்போது குரு பகவானும் என்ன ஆயிடுவார்னா வக்ரம் நிவர்த்தி பெற்று அவர் ஃபார்வேர்டில் மூவ் ஆக ஆரம்பிப்பார். அப்போது அவர் வந்து மிதுன ராசிக்கு போகிறதுக்கு உண்டான அவருடைய பிரயாணம் தொடங்கும். இப்போ என்ன ஆகும்னா, ராகு கேது வேற ஆல்ரெடி மீனத்தில் இருக்குது, கேது வந்து கன்னி ராசியில் இருக்குது. இந்த நிலையில் இப்போ சனி போய் ராகுவை தொட போகிறார். ராகுவும் வந்து சனியை நோக்கி வந்துட்டு இருக்கார், கும்பராசியை நோக்கி ராகு வந்துட்டு இருக்கார். ஏன்னா அவருடைய பெயர்ச்சியானது ரிவர்ஸில் இருக்கும், ஆன்டி கிளாக் வைஸில் இருக்கும். சனி பகவானுடைய மூவ்மெண்ட் மற்ற கிரகங்கள் வந்து ராகு கேது தவிர மற்றதெல்லாம் ஃபார்வர்ட் மூவ்மெண்ட் இருக்கும், கிளாக் வைஸ் மூவ்மெண்ட் இருக்கும். அப்போது இந்த ராகு சனி வந்து ஒரு பாயிண்டில் ஒரு இடத்துல வந்து ஒருத்தரை ஒருத்தர் சேர்ந்து ஒரு ஒரு கன்ஜெக்ஷன் இருக்கும், ரெண்டும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கும். அது வந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே அந்த ஒரு நிகழ்வு இருக்கும். அது ரெண் அது ரெண்டும் வந்து தொடர போகிறது. அதுக்கு இன்னும் நாள் இருக்குது. பட் இப்படி இந்த கிரகங்கள் வந்து ஒன்று ஒன்று சந்திக்கும் போது ரொம்ப ஒரு மேஜரான இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய கிரகங்களான சனி குரு ராகு கேதுக்கள் இவங்களுடைய பொசிஷன் தான் வந்து நம் மொத்தத்தருடைய வாழ்க்கையிலே நடக்க போகிற பல முக்கியமான நிகழ்ச்சிகளை தீர்மானிக்கும். இது இது வந்து எப்போ இப்படி பலன் கொடுக்கும்னு கேட்டோம்னா, அவர் அவங்களுடைய ஜாதகத்தில், ஜனன ஜாதகம்னு சொல்லக்கூடிய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற தசாபுக்திகள் வந்து இதுடைய பலன் எப்படி இருக்குங்கிறத நிர்ணயம் பண்ணும். இப்போது எந்த ஒரு ராசிக்காரங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு லக்னம்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, அந்த லக்னமும் ராசியும் ஒன்றாக இருக்கிறவங்களுக்கு இப்போ நம்ம எடுக்கக்கூடிய பலன்கள் வந்து ரொம்ப கச்சிதமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாதாரணமாக ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சிக்கு பலன் பார்க்கும்போது ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க. சந்திரனை வச்சு தான் கோல்சார பலன் எடுக்கணுங்கிறது, அது உண்மைதான். ஆனால் பல ஜோதிட குருமார்களுடைய ஆராய்ச்சியில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, லக்னத்துக்கும் அந்த பலன் எடுக்கும்போது தான் அதோடைய பலனை வந்து நம்ம இன்னும் ஒரு இருபது முப்பது பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ வந்து நம்ம எடுக்கக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே லக்னத்துக்கும் பொருந்தும், ராசிக்கும் பொருந்தும். இப்போ ஒரே ராசி லக்னமாக இருக்கிறவங்க, ஒரு எடுத்துக்காட்டாக கடக ராசி கடக லக்னம், மீன ராசி மீன லக்னம்னு இருக்கிறவங்களுக்கு இந்த பலன்கள் ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். நீங்களே இதை வந்து அனுபவபூர்வமாக எப்படி உணரலாம்னு கேட்டால், இப்போ ஏழரை சனி காலம் யாருக்கு நடக்கிறது? கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசியுமாகி கும்ப லக்னமும் மாறவங்க ரொம்ப பாடாப்படுறாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இப்போ இந்த கூற்றும் உண்மைதானே. அதனால ஜோதிடம்ங்கிறது வந்து எப்படின்னா, ஒரு பெரிய கடலில் வந்து நம்ம முத்துக்களை தேடுற மாதிரி தான். அது மாதிரியான பொக்கிஷங்கள் ஒருத்தருக்கு கிடைச்சதோடு அது முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறது கிடையாது. ஏன்னா கடலுக்கடியில் இருக்கிற மர்மமான புதையல் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு வரையறையே கிடையாது. அது எடுக்க எடுக்க சுரங்கம் மாதிரி வந்துட்டே தான் இருக்கும். அதுபோல் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியையும் அதோடைய ஆழத்தையும் எந்த மனுஷனாலையும் வந்து எவ்வளோ பெரிய ஜோதிடராக இருந்தால் கூட அவங்களால அதை வந்து அளந்து சொல்லிவிட முடியாது. அவங்க நமக்கு முன்னாடி விட்டு போன அந்த பெரிய பெரிய பொக்கிஷங்களை நம்ம எடுத்து நம்மளுடைய அனுபவத்தையும் சேர்த்து நமக்கு முன்னாடி இருந்த ஜோதிட குருமார்களுடைய அனுபவபூர்வமாக அவங்க சொல்லியிருக்கிற உண்மைகளையும் சேர்த்து நம்மளுடைய வாழ்க்கையில் பொருத்தி பலன் எடுத்துக்கணும். அதனால் எனக்கு தெரிந்த கருத்து இதில் சொல்கிறேன். நீங்கள் இது உங்களுக்கு எவ்வளோ தூரம் உங்களுடைய ஜாதகத்துக்கு பொருந்தி வருது அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான பலன். உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் அமர்ந்திருக்கார். செவ்வாய் வந்து வக்ரம் வக்ர நிவர்த்தின்னு மாறி மாறி மிதுனத்துக்கு போய் திருப்பி கடகத்துக்கு வந்து இந்த மாதிரி அவருடைய மூவ்மெண்ட் இருக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான், ஐந்தாம் இடத்துல புதனும் சூரியனும். சூரியன் வந்து கார்த்திகை மாதம் ஐந்தாம் இடத்துல இருப்பார் விருச்சிக ராசியில். அடுத்து மார்கழி மாதம் வந்து தனுர் ராசிக்கு போவார். இந்த மாதிரி அவருடைய பெயர்ச்சியானது இருக்கும்.
ஆறாம் இடத்துல தனுர் ராசியில் வந்து சுக்கிரன், எட்டாம் இடமான கும்பத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி இருக்கார் இப்போது. ஒன்பதாம் இடம் மீன ராசியில் ராகு பகவான் இருக்கார். பதினோராம் இடமான ரிஷப ராசியில் குரு வந்து இப்போது வக்ர நிலையில் அமர்ந்திருக்கார். இதுதான் இப்போ இருக்கிற கரண்ட் பொசிஷன். இப்போது உங்களுடைய லக்னத்திலேயே உங்கள் ராசியிலேயே வந்து செவ்வாய் நீச்சமாகி உட்கார்ந்துருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, செவ்வாய் வந்து ரத்தக்காரகன். ஸோ நம்மளுடைய ரத்த சம்பந்தமான உறவுகளோட நம்மளுடைய இது வந்து ரொம்ப சுமூகமாக இருக்காது. அவங்களோட நமக்கு ஒரு பெரிய ஆதாயங்கள்லாம் எதுவும் கிடைக்காது. அதே சமயத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல, அதாவது உங்களுக்கு வந்து மூன்று பன்னெண்டு ரெண்டுக்கும் அதிபதி வந்து புத பகவான், மூன்றாம் இடத்துல வந்து கேது உட்கார்ந்துருக்கார். ஸோ கேது வந்து எப்பயுமே அந்த தன்னோட இருக்கிற இடத்த வந்து சுருக்கும். அப்போது இங்கேயும் வந்து நிலைமை சரியில்லை. ஸோ சகோதர உறவாட பொண்ணு பெருசாக அதுவாக இருக்காது. ஏதாவது சிறுதூர பிரயாணங்கள் பண்ணணும்னு நினைக்கும் போது அது ரொம்ப உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெனிஃபிஷியலாக இருக்காது. அதே போல் நீங்களும் வந்து ரொம்ப எந்த ஒரு காரியத்துக்குமே வந்து ரொம்ப ஒரு போல்டாக ஒரு மு நம்ம முடிவெடுக்கிறதோ ஒரு முயற்சிகள் செய்கிறது அப்படிங்கிறது இருக்காது. சுமாராக அப்படியே ரொம்ப ஒரு அமைதியாகவே போயிட்டுருக்கும் விஷயங்கள் எல்லாமே. ஐந்தாம் நான்காம் இடம்ங்கிற சுகஸ்தானம் எப்படி இருக்குங்கிறத போய் பார்க்கலாம். அது வந்து சுக்கிரனுடைய வீடு. அந்த நான்காம் இடமான சுகஸ்தானம் உங்களுடைய வசதி, வீடு, வாகனத்துக்கு உண்டான அந்த ஸ்தானம் அதிபதி சுக்கிரன் வந்து இப்போ ஆறுக்கு போயிருக்கார். உங்களுக்கு சுக்கிரன் வந்து என்ன இடங்களுக்கு அதிபதி எந்தெந்த இடத்துக்குன்னு கேட்டால் உங்களுடைய சுகஸ்தானம்னு சொல்கிற நாலுக்கும் தாயார் ஸ்தானம் மாத்ருஸ்தானமும் அதுதான். அதுக்கும் பதினோராம் இடமான லாபஸ்தானம் உங்களுடைய திருப்தி ஸ்தானம் அதுதான். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை திருப்தியை சொல்கிறதே பதினோராம் இடம் தான். ஸோ அது ரெண்டுத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து ஆறில் இருக்கார். அப்போ என்ன ஆகும்னா, நமக்கு வந்து இப்போ புதுசாக ஏதாவது வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், வேறு ஏதாவது நம்மளுடைய வசதிகளுக்கான ஒரு கடன் ஏதாவது வாங்கணும்னா இப்போ அந்த வேலை கிளிக் ஆகும். இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா மள மள மளன்னு எல்லாமே நடக்கும். ஆனால் அதுலேயுமே வந்து உங்களுடைய பதினோராம் இடத்துல யார் உட்காந்துருக்கான்னா குரு. குரு வந்து உங்களுக்கு யார்? ஆறு ஒன்பதுக்கு அதிபதி தான். அப்போ அவரே போய் பதினொன்றில் உட்காந்துருக்கார். பதினொன்றுக்கு உண்டான சுக்கிரன் ஆறில் உட்காந்துருக்கார். அப்போ ஆறும் பதினொன்றும் வந்து பரிவர்த்தனை ஆயிருக்கு. அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? உங்களுடைய சுய லாபங்களுக்காகவோ உங்களுடைய திருப்திக்காகவோ, ஏன்னா அப்போ நாலாம் இடமும் வேலை செய்யுதா, ஒன்பதாம் இடமும் வேலை செய்கிறதா. ஒன்பதாம் இடம்ங்கிறது தூர பிரயாணத்தை குறிக்கும். ஏதாவது வேறு ஸ்டேட்டுக்கு போய் ஒரு இது பண்ணுறது, இல்லாட்டி ஒரு மேல் படிப்புக்காக நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறது. ஸோ அந்த விஷயங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம வந்து ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணி நான் மேலே படிக்க போகிறேன், அதே மாதிரி நான் வீடு கட்டுறதுக்கு இப்போ லோன் அப்ளை பண்ணி வாங்க போகிறேன், ஒரு வாகனம் வாங்க போகிறேன், இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ சூப்பராக நடக்கும். ஆனால் அதுலேயுமே வந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்துல யார்? சனி பகவானோட பார்வை இருக்குது. இப்போ சனி எதை எதை பார்க்குறார்? எட்டாம் இடத்துல உட்காந்து, அதாவது அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்து சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குறார், தொழில் செய்கிற இடத்த பார்க்குறார். ரெண்டாம் இடமான உங்களுடைய வருமானத்தும் அந்த இடத்தை பார்க்குறார். அதே போல் ஐந்தாம் இடமான உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்குறார். ஸோ குருவோட பார்வை சிறப்பு, சனியோடைய பார்வை கொடிதுன்னு சொல்லுவோம் நம்ம. அப்போது சனி பகவான் எங்கெல்லாம் பார்க்குறாரோ தன்னுடைய மந்தத்தன்மையை அந்த இடத்துல கொடுப்பார். அந்த இடத்த வந்து அப்படியே அமுங்கி மெதுவாக மந்தமாக்கிடுவார். அப்போ அவர் வந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும், தொழில் வந்து நடக்கும். ஆனால் அதனால எனக்கு நல்ல திருப்தி கிடைக்குதா? இல்லை. ஏன்னா அந்த இடத்துல தான் எட்டில் சனி உட்கார்ந்துருக்கார். அப்போ அந்த எட்டாம் இடத்துல அந்த வேலைகளையும் அவர் வந்து மந்தப்படுத்துவார். ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் நம்ம. இப்போது ஆறு ஒன்பதுக்கு உண்டான குரு தானே பதினொன்று உட்காந்துருக்கார். இப்போ அப்பாவோட வழியில் கொஞ்சம் சுமாராக எல்லாமே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்பாவோட ஆரோக்கியத்துலேயும் கவனம் வச்சுக்கணும் நம்ம. அதாவது அவருக்கு வந்து ஒரு பழைய பிரச்சனைகள் ஏதாவது ஹெல்த் வைஸ் இருந்தது அப்படின்னா இப்போ அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு மருத்துவ செலவு ஏதோ ஒன்று நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது முதல் திருமணம் சம்மந்தமான ஒரு தோல்வியில் முடிஞ்சு ரெண்டாம் சம்மந்த திருமணம் சம்மந்தமான முயற்சிகள் யாராவது செய்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து சின்ன சின்ன தடைகளுக்கு அப்புறம் தான் அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக நகர ஆரம்பிக்கும். ஸோ பை the time நீங்கள் வந்து அதுக்கு முயற்சி பண்ணி அது உங்களுக்கு பெனிஃபிஷியலாக ஃப்ரூட்ஃபுல்லாக மாறணும் அப்படின்னா அதுக்கு வந்து பிப்ரவரி மாதம் ஆகிடும். ஸோ ஆனால் நீங்கள் வந்து முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. மொத்தமாக முடக்கி போடாது. அதாவது ஒரு கிரகம் கைவிட்டால் கூட இன்னொன்று கை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்குது. இப்போ சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தியாகி வரார், அவருடைய பலன்களை அவர் நல்லா எப்பயும் போல செய்ய ஆரம்பிச்சிருவார். ஆனால் குரு வந்து அவர் வக்ர நிலைக்கு போனாலுமே சில கிரகங்கள் வந்து தன்னுடைய வக்ர நிலையில இருக்கும்போது தன்னுடைய பலன்களை வலுத்து செய்யும்னு ஒரு குறிப்பும் இருக்குது. ஸோ அதுபடி பார்த்தா குரு வந்து அவர் கொடுக்க வேண்டிய நல்ல பலன்களை கொடுக்காம இருக்க மாட்டார், கொடுப்பார். ஆனால் அதை வந்து நீங்கள் திருப்பி அந்த ப்ராப்ளமை பார்த்து ஒரு பிரச்சனையில் போய் மறுபடியும் அதை சிக்கலை தீர்த்து நீங்கள் வெளியில் வர மாதிரி பண்ணிடுவார். ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் ஸ்பேனில் அவருடைய வக்ர வக்ர நிவர்த்தி இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த மூணு மாத கேப்பில் இந்த விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சிடும். தாய்மாமன் வகையிலையும் வந்து உறவுலாம் ரொம்ப சுமாராக தான் இருக்கும். அதில் ஒன்றும் பெருசாக நீங்கள் எந்த ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல வந்து சனியுடைய பார்வை இருக்குது. தொழில் ஸ்தானத்தை அவர் பார்க்குறாருன்னு சொல்லிட்டோம். பன்னெண்டாம் இடமான மிதுனத்துக்கும் கன்னிராசிக்கும் அதிபதியான புதன் உங்களுக்கு எங்கே உட்காந்துருக்காருன்னா அஞ்சில் போய் உட்காந்துருக்கார். அஞ்சாம் இடம்ங்கிறது என்ன, உங்களுக்கு விருச்சிக ராசியில் வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்காங்க. இப்போ புத ஆதித்ய யோகத்தில் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு குருவோட பார்வையும் படுறதுனால நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இப்போ இப்போ பத்திரப்பதிவு சம்மந்தமாக ஏதாவது ஒரு முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் வந்து சில சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். இப்போ யாராவது வந்து ஒரு கம்யூனிகேஷன் விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு தொய்வு இருந்தது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகி வர முடியும். ஏன்னா குரு பார்வை வந்து அதெல்லாம் கொஞ்சம் சரிப்படுத்தி கொடுக்கும். அதனால் ஏதாவது தொழிலுக்கு வந்து உங்களுக்கு எதிர்பாராத ஒரு இடைஞ்சல் இருக்குது, இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது நான் வந்து ஃபார்ம் எல்லாம் சப்மிட் பண்ணுறேன், டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணியிருக்கேன், அதில் நிறைய குவரிஸ் இருக்குது, அதனால எனக்கு வந்து அந்த வேலை முடியாமல் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சிறிது காத்திரு காத்திருத்தலுக்கு பின்பு அந்த வேலைகள் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். ஏன்னா இதே நேரத்தில் வந்து புத பகவான் வந்து வக்ர பயிற்சி வக்ர நிவர்த்தி எல்லாமே ஆறுது. புதனுடைய வக்ரம்ங்கிறது வந்து எப்போனா இருபத்தி ஏழு பதினொன்று நவம்பர் மாதம் ஆரம்பித்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அவருடைய வக்ர முடிவு வந்துடுது. அதே போல் செவ்வாயும் அதே நேரத்தில் வக்ரத்துக்கு போயிடுறது. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா செவ்வாய் வந்து பொதுவாகவே நம்மளுடைய நிலத்துக்கு காரகன்னு சொல்கிறோமா, அப்போது ஏதாவது சொத்து பதியிறது அந்த மாதிரி வேலைகள்லாம் இருந்தது அப்படின்னா அது முன்னையும் பின்னையுமா போய் ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி கொஞ்சம் ஒரு சிக்கலை கொடுத்து அப்புறம் அது நிறைவேறிடும். ஆனால் ஏன்னா குரு பார்வையும் இருக்குது அப்படிங்கும்போது அது வந்து அதை பலப்படுத்திடும். இப்போது நீங்கள் வந்து இது பெஸ்ட்டு டைம். கடகம் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா தன்னுடைய செலவுகளை வந்து சுப செலவுகளாக மாற்றி அதை வந்து ஒரு நல்ல விதத்துக்கு திருப்பி விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ அஷ்டம சனி காலத்தில் என்ன பண்ணுன்னா எப்பயுமே அஷ்டம சனி கஷ்டத்தை கொடுக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, அதில் இருந்து தப்பிக்க முடியாது. கடகராசிக்கு இன்னும் அவர் வந்து ஏழு எட்டு கூடையவன் ஆகும்போது தொழில் சம்பந்தமான விஷயங்கள்லையோ பார்ட்னர்ஷிப்லேயோ இல்லாட்டி நிறைய பேருக்கு வந்து குடும்ப உறவில் ரொம்ப சிக்கல்கள் இருக்கும். அப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்லேயே வந்து அது ஒரு பிரிவினையை கொடுத்து அதுலேருந்து மீண்டு இன்னொரு ரெண்டாம் திருமணம்ங்கிறது வரையும் போய் இல்லை அது சரியாக வரலங்கும் போது திருப்பி பழைய வாழ்க்கைக்கே திரும்பி இந்த மாதிரி ரொம்ப ஒரு கொச்ச கொச்சன்னு ஒரு சிக்கல்களை கொடுக்கக்கூடிய காலம்தான் இது. அதனால ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கீங்க, இப்போ நான் முடிவெடுக்க வேண்டாம்னு நினச்சா சிவனேன்னு பேசாமல் மார்ச் மாதத்துக்கு மேலே அதுக்கு சம்மந்தமான விஷயங்களில் முடிவெடுங்க. அது வரையும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து ஆற போட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பகவான் நகர்ந்து வந்து அவர் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு போயிட்டார் அப்படின்னா அப்போ வந்து அவர் எட்டாம் பாவத்தை கடந்து ஒன்பதுக்கு போயிடுறார். கடகராசிக்கு டோட்டல் ரிலீஸு ரிலீஃப் எப்போ அப்படின்னு கேட்டால் மார்ச் மாதம். ஸோ மார்ச் மாதங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடியே வந்து அதோடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவோம், there is a light at the end of the tunnel போம்ல, அது மாதிரி கொஞ்சம் ஒரு வெளிச்சம் அப்போ தான் நமக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் அது வரையுமே வந்து நீங்கள் நம் அதாவது சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் நம்ம முடிவெடுத்து அதை நம்ம அதுக்கு வந்து டெசிஷன் எடுத்துடலாம். நம்ம எங்கே இருக்கிற விஷயங்களை மட்டும் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நம்மளுடைய அறிவு கேட்டாமல் இது என்ன செய்யனே புரியலைங்கிற மாதிரி உங்களுக்கு பிளைண்டாக இருந்ததுன்னா யார் பேச்சையும் கேட்டு நீங்கள் முடிவெடுக்காமல் கொஞ்சம் அந்த விஷயத்தை ஆற போட்டுட்டு, அவசரம் இல்லை நான் எடுத்துக்கிறேன் முடிவுங்கிறப்போ அதை கொஞ்சம் ஆற போட்டுட்டு மார்ச் மாதத்துக்கு மேலே நீங்கள் முடிவெடுக்கும்போது உங்களுக்கு வந்து மனமும் புத்தியும் தெளிவாக இருக்கும். அப்போ அதுதான் சரியான நேரம். ஏன்னா இப்போ வந்து செவ்வாய் பகவானும் வந்து உங்களுடைய ராசி லக்னத்திலே வந்து அவர் இப்போ நீச்சமாக உட்காந்துருப்பார். அப்போ அந்த நேரத்தில் வந்து அவருக்கு வந்து வக்ரமும் உண்டு, வக்ர நிவர்த்தியும் உண்டு. அவர் இப்படியே முன்னையும் பின்னையும் போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருப்பார். அப்போது நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் ரொம்ப போல்டாக எடுத்து நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்காது. அதனால அது தொழில் சம்மந்தமான முயற்சிகளாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி உங்களுடைய குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, நிறைய நம்ம அப்செட் ஆகிறோம், நம்ம எதிர்பார்த்தது இப்படி இல் இப்படி இல்லை, நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு, ஏன்னா வந்து சனி வந்து என்ன பண்ணுவார், அந்த அஞ்சாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கும்போது ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து ஒரு மனுஷனுடைய என்ன சொல்கிறது, அவனுடைய உள் மனசில் உள்ள ஆசைகள், அதுதான் ஐந்தாம் இடம். அதே மாதிரி எந்தெந்த விஷயம்லாம் அவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் கொடுக்குதோ அது அஞ்சாம் இடம். அதை வந்து நிறைய அதுக்கு இதெல்லாம் சொல்லுவோம், நம்ம ஐந்தாம் இடமுக்கு உண்டான காரகங்கள் சொல்லுவோம். அப்போது அதுலலாம் வந்து சனி பகவான் செக் வைப்பார். அப்போ நம்ம எதை நினச்சி நம்ம ரொம்ப ஆசைப்பட்டுன்னு இருப்போம் ஒரு விஷயம், அதுக்கு எதிர்பாராமல் அதுக்கு வந்து ஒரு செக்கு, அது நடக்க விடாமல் பண்ணுவார். அப்போ அந்த மாதிரி உங்களுடைய அந்த ரொம்ப எதிர்பார்ப்புகளை நீங்கள் குறைச்சிண்டு ஓரளவு அப்படியே நீங்கள் அது க கடத்தின்டே போனீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் தான், அதுக்கப்புறம் எல்லாமே மார்ச் மாதத்தை ஒட்டி எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். அதனால் கடகராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் ஒரு முக்கியமான விஷயங்களில் மட்டும் உங்களுடைய முடிவுகளை எடுங்க. இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட ரெண்டே கால் வருஷம் கிட்ட கடந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு மூணு மாத காலத்தையும் மூணு நாலு மாத காலத்தையும் கொஞ்சம் ஒரு பொறுமையோடு இருந்தீங்க அப்படின்னா சனி பகவான் நகர்ந்து அழகாக ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். கடவுளே போயிட்டு வாங்கன்னு ஒரு கும்பிடு போட்டுடலாம் நம்ம. அதனால் கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையுடன் கடத்தக்கூடிய காலகட்டமாகவே இதை நான் பார்க்குறேன். நன்றி.